அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இன்று ஓதப்பட்ட வசனங்களிலே அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வினுடைய வல்லமைகளை பற்றி நிறையவே அல்லாஹ் கூறிக்கொண்டே வருகின்றார். அதே போன்று இன்று ஓதப்பட்ட வசனங்களிலே மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தலாக்கு சம்பந்தமான விஷயங்கள், தலாத்திற்கு பின்னால் இத்தா எப்படியெல்லாம் அமையும், ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில் இத்தா என்பது தலாக்கினுடைய இத்தா என்பதாக இருக்கின்றது. பேர்காலத்தினுடைய காலத்திலே தலாக் கொடுக்கப்பட்டால் அந்த பெண்ணுடைய இத்தா காலம் எப்படி? ஒரு பெண்மணி வயதிற்கே வரவில்லை, அப்படிப்பட்ட பெண்மணி இத்தா இருக்க வேண்டுமானால் அந்த பெண் பெண்மணிக்கான இத்தாவினுடைய காலங்கள் என்ன? இப்படி பலவிதமான விஷயங்களை அல்லாஹ் தஆலா தொடர்ச்சியாக அல்லாஹ் தஆலா சொல்லிக்கொண்டே வருகின்றான். இன்னும் நிறைய விஷயங்களை அல்லாஹ் தஆலா இன்று ஓதப்பட்ட வசனங்களிலே அல்லாஹ் தஆலா பேசிக்கொண்டு வரக்கூடிய அதனுடைய தொடர்ச்சியிலே ஒரு செய்தியை அல்லாஹ் சொல்வான். நபியே நாயகமே, உங்களிடத்திலே பெண்கள் வந்தால், மூமினான பெண்கள் வந்தால் அந்த பெண்களிடத்திலே நீங்கள் பையத் செய்யுங்கள், உடன்படிக்கை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், யா அய்யுஹன் நபியு இதா ஜாஅக்கல் மூமினாத்து யுபாயிஅனக அலா அல்லா யுஷ்ரிக்ன பில்லாஹி ஷையா. மூமினான பெண்கள் என்ன ஈமான் கொண்டுட்டாங்க, ஈமான் கொண்டுட்டாலே உங்களுக்கு என்ன கடமைன்னா அல்லாஹ்வுக்கு இணை வைக்க கூடாது. அல்லா யுஷ்ரிக்ன வலா யஸ்னீன, விபச்சாரம் செய்யக்கூடாது. வலா யஸ்ரிக்ன, திருடக்கூடாது. நிறைய மார்க்கம் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னாடி என்னெல்லாம் தடையோ அந்த விஷயங்களை ஃபுல்லா செய்யுமாறு அல்லாஹ் பணிக்கின்றார். இஸ்லாத்துக்கு வந்த பின்னாடி வரக்கூடிய அந்த பெண்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்கன்னா பையத் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றார். பையத் என்பது நமக்கு தோதுவான ஒரு செய்குமார்களை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்வது. இன்னைக்கு நிறைய செய்குமார்கள் உலகத்துல புதுசு புதுசாக உண்டாயிட்டாங்க. அந்த செய்குமாருடைய கண்டிஷன் என்னன்னா, தொலை தேவையில்லை, நீங்க சும்மா திக்ரு செஞ்சுட்டு இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய சில செய்குமார்களும் உண்டாயிட்டாங்க. செய்குமார்களை கேட்கும் நேரத்தில் நாம் இப்படி கேட்க வேண்டும், யா அல்லாஹ், பரிபூர்ணமான நேர்வழி பெற்ற நேர்வழி காட்டக்கூடிய நல்ல செய்கை எனக்கு தா என்பதாக நாம் அல்லாஹ்விடத்திலே வேண்டி விரும்பி கேட்க வேண்டும். அப்படி கேட்கும் நேரங்களிலே அல்லாஹ் தஆலா அந்த செய்குமார்களை நமக்கு அல்லாஹ் காண்பித்துக் கொடுப்பான். அந்த செய்குமாருடைய கரம் பிடித்து பையத் என்று சொல்லக்கூடிய உடன்படிக்கை பெறக்கூடிய நேரங்களிலே அல்லாஹ் தஆலா நம்முடைய ஈமானை அல்லாஹ் பாதுகாக்கின்றான். நம்முடைய தீமைகளை விட்டும் நம்மை பாதுகாப்பதற்கு கேடயமாக அந்த செய்குமார்களை அல்லாஹ் அமைத்து வைக்கின்றான். வரலாற்று ஒரு செய்தி சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நடந்ததா அல்லது முஹீதீன் ஆலினுடைய வாழ்க்கையில் நடந்ததா என்பது ஞாபகம் இல்லை. இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒரு ஆள்கிட்ட ஒரு மனிதர் வர்றார். வந்தவர் கேட்கிறாரு, நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன், ஆனா எனக்கு ஒரே ஒரு நிபந்தனை, நான் சில பாவங்களை செய்வேன், அந்த பாவம் செய்யறதுக்கு அனுமதி தரணும், தந்தீங்கன்னா இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன்னு வர்றாரு.
அவங்களுக்கு அனுமதி வழங்கப்படுது. என்ன கேளுங்கன்றாங்க. அவர் சொல்றாரு, நான் விபச்சாரம் செய்வேன், நான் திருடுவேன், நான் குடிப்பேன், இதுக்கெல்லாம் அனுமதி தரணும், அனுமதி தந்தா இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன் அப்படின்னு அந்த மனிதர் சொல்றாரு. எல்லாமே நீங்க செஞ்சுக்கிறீங்க, நான் சொல்றதை நீங்க கேளுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்படி சொல்லும்போது வேளா வேலைக்கு கரெக்டாக தொழுதணும். ஒவ்வொரு நேர தொழுகையையும் ஐங்கால தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழ வேண்டும். எந்த நேரத்திலையும் பொய் பேசக்கூடாது. இந்த ரெண்டை தவிர இந்த ரெண்டையும் நீ செஞ்சுக்க, செஞ்சுக்கிட்டு நீ சொல்லக்கூடிய எல்லா பாவத்தையும் செஞ்சுக்கப்பான்னு அனுமதி கொடுத்துட்டாங்க. இவர் உடனே ரொம்ப சந்தோஷமா வர்றாரு. நம்ம பாவமும் செஞ்சுக்கிறலாம், இஸ்லாத்தையும் உள்ள வந்துக்கிறலாம் அப்படின்னு சந்தோஷமா வர்றாரு. அந்தவர் என்ன செய்யறாருன்னா, முதல்ல அன்னைக்கு பையத் செஞ்சதுக்கு பின்னாடி வெளியே போறாரு. குடிக்கலாம்னு நினைக்கிறாரு. குடிச்சா அடுத்த நேர தொழுகை லொகர் இருக்குது, லொகர்ல குடிச்சா அசர் இருக்குது, அசர்ல குடிச்சா மகரிப் இருக்குது, மகரிப் குடிச்சா இஷா இருக்குது, இஷால குடிச்சினோம்னா ஃபஜ்ர் வரை நேரம் இருந்தாலும் கூட நம்ம காலையில எந்திரிக்கும் போது நம்ம அந்த ஷேகை பார்த்தாலோ சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாலோ என்ன பொய் சொல்றது, பொய் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்களே, எப்படி செய்யறது? அன்னைக்கு ஃபுல்லா அவர் குடிக்கல. அன்னைக்கு திருடணும்னு முயற்சி பண்றாரு. இரவு நேரத்துல திருடிட்டா அவங்கள்ட்ட போய் பார்க்கும்போது எப்படி நம்ம பொய்யை சொல்றது அப்படின்னு யோசிக்கிறாரு. விபச்சாரம் செய்யலாம்னு யோசிக்கிறாரு. அதை செஞ்சோம்னா எப்படி போய் பொய் சொல்றது இப்படி நினைச்சு அந்த எல்லா பாவத்தையுமே விட்டுட்டாரு. அவங்க குறிப்பிட்ட நாள் சொல்றாங்க, இந்த நாள் முடிஞ்ச உடனே என்னை வந்து சந்திப்பான்றாங்க. வந்து சந்திக்கிறாரு. சலான்னு சொல்லிட்டு ரொம்ப அதபோட ஒழுக்கத்தோட உட்கார்றாரு. அவங்க கேட்குறாங்க, ஏன்பா நீ எல்லா பாவத்தையும் திருப்தியா செஞ்சியான்னு கேட்குறாங்க. இல்லை, எந்த பாவமே செய்யல பாபா, எந்த பாவமே நான் செய்யல, திருடல, விபச்சாரம் செய்யல, குடிக்கல, மூணு பாவத்தையுமே செய்யல. ஏன்னா உனக்கு அனுமதி கொடுத்தாச்சு இல்ல, நீ செஞ்சிக்கன்னு அனுமதி கொடுத்தாச்சே, ஏன் செய்யலைன்னு கேட்டாங்க. இல்ல, செய்யலான்னு முயற்சி பண்ணும்போது தொழுகையை சரியா தொழுகணும்னு நீங்க தொழுகையினுடைய நேரம் இருக்கிற நான் அடுத்தடுத்து வர்றதுனால முதல்ல நான் குடியை நிப்பாட்டிட்டேன். ரெண்டாவது அடுத்த ரெண்டு பாவத்தையும் செஞ்சேன்னா பொய் பேசக்கூடாதுன்னு நிபந்தனை போட்டிருக்கீங்க. இந்த பொய்யை பேச ஆரம்பிச்சுட்டா உங்கள்கிட்ட வந்து எப்படி பொய்யை சொல்றது, தைரியமா என்னால சொல்ல முடியுமா? திருடுனேன், விபச்சாரம் செஞ்சேன், நான் குடிச்சேன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு பயந்து போய் அதையும் நான் விட்டுட்டேன் அப்படின்னாங்களாம். இப்போ வாழ்க்கையில பாருங்க, ஒரு செய்குமார்களை நாம் கரம் பிடிக்கக்கூடிய நேரங்களில், செய்குமார்களை நம்முடைய ஆன்மீக குருவாக ஏற்கும் நேரங்களில் நம்முடைய பெரும்பாலான தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான சாத்தியங்களை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுகின்றான். அவர்கள் சில வழிமுறைகளை சொல்லித் தருவார்கள். இதை செய்யப்பா, இதை செஞ்சுட்டே வா வளமையாண்டுவாங்க. நம்முடைய சூழ்நிலைகள் அவங்க தெரிஞ்சிருப்பாங்க. இவர் எப்படிப்பட்ட ஆளு, இவருக்கு எப்படி சொன்னா இவரை வந்து திருந்தக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்து அதுக்கு தோதுவான சில அமல்களை சொல்லிக் கொடுப்பார்கள். ஷைகுமார்கள் என்பவர்கள் நம்மை திருத்தக்கூடியவர்கள், நம்மை நேரான பாதையிலே கொண்டு செல்லக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு பெற்றவர்கள் என்பதை திருமறையினுடைய வசனம் சொல்லி காண்பிக்கின்றது. ஈமான் கொண்ட பெண்கள் உங்களிடத்திலே வந்தால், ஈமான் கொண்டாலே திருடக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, எல்லாமே இருக்குது, கொலை செய்யக்கூடாது, எல்லாமே இருக்குது. அந்த பெண்கள் உங்கள்கிட்ட வந்தாங்கன்னா இப்படி சொல்லுங்கன்னு எல்லாம் சொல்லி கொடுக்குறான். அப்ப என்னன்னா, ஈமான் கொண்டதற்கு பின்பாக நம்முடைய ஈமானை பலப்படுத்தக்கூடிய ஒன்றாக பையாத் என்று சொல்லக்கூடிய உடன்படிக்கை செய்கை ஏற்றுக்கொள்வது அமைந்திருக்கிறது என்பதை திருமறை மூலமாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். அல்லாஹ் தஆலா சாலிகான செய்குமார்களை நமக்கு தந்து அதன் மூலமாக பாவங்களை நீங்க பெற்று நேர்வழியிலே முழுமையாக செல்லக்கூடிய நல்ல தௌஃபீக்கை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.